Two comma four comma eight comma sixteen and so on ஆயிரத்தி இருபத்தி நாலு என்ற தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ பெருக்கு தொடர் வரிசை இதுக்கான ஃபார்முலா வந்து T N is equal to A R power n minus one. இப்போ இதில் வந்து n வந்து தெரியாது நமக்கு, n தான் வந்து கேட்டிருக்காங்க, n வந்து தெரியாது. ஏனுடைய வேல்யூ முதல் வேல்யூ வந்து டூ, அடுத்து ஆர் வந்து ஃபோர்லேருந்து டூவை டிவைட் பண்ணிங்கன்னா டூ, அப்போ பொது விகிதமும் டூ. அப்போ டிஎன்கிறனுடைய வேல்யூ வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது அப்படியே வந்து ஃபார்முலாவில் அப்ளை அப்ளை பண்ணி செய்யணும் தான். டூ இன்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதில் வசதிக்காக இதை இந்த சைடு இந்த சைடு மாற்றி எழுதிக்கலாம். இந்த டூவை வந்து பெருக்கல்ல உள்ள டூ இந்த சைடு போகும்போது வகுத்தல்ல போகும். இதை டிவைட் பண்ணிங்கன்னா என்ன வரும்னா ஐநூற்றி பன்னெண்டு வரும். இப்போ இந்த சைடு வந்து இரண்டின் அடிமானமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வேல்யூவை வந்து நம்ம டூனுடைய அடுக்காக வந்து மாற்றணும். இப்போ எப்படி மாற்றுறது அப்படின்னா டூ பவர் நைன் தான் வந்து ஐநூற்றி பன்னிரெண்டு. அப்போ அடிமானம் சமமாக இருக்கும்போது மேலே உள்ள அடுக்குகளும் சமம். அப்போ n minus one equal to nine, n equal to இந்த ஒன்று வந்து இந்த சைடு போகும்போது மைனஸில் இருக்கிற இங்கே ப்ளஸ்ஸாக போகும். அப்போ நைன் ப்ளஸ் ஒன் டென், என்னோட வேல்யூ டென்.